வணக்கம். மிக மிக அற்புதமான பதிவுகளை எல்லாம் கௌரா ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலில் பார்த்துட்டே இருக்கிறீங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிருஷ்ணர் வந்து சொல்லக்கூடிய அற்புதமான கருத்துக்கள் நம்ம வாழ்க்கைக்கு பகவத்கீதை உதவிகரமாக இருக்குமா? எத்தனையோ மக்கள் வந்து பகவத்கீதையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே, இதில் என்ன தான் இருக்குது? கிருஷ்ணர் நம்ம கான்வர்சேஷன் எப்படி தான் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான்காவது அத்தியாயத்தில் மிக முக்கியமான, ஏன்னா பகவத்கீதையில் எழுநூறு ஸ்லோகம் இருக்குது. எழுநூறு ஸ்லோகத்தையும் ஒரே கிளாஸில் பேசிட முடியாது. ஒரே சே ஒரே டைமில் ஒரே நேரத்தில் அத்தனையும் நம்ம சொல்லிட முடியாது. அதனால் ஒரு ஸ்லோகம் எடுத்திங்கன்னா அது டெய்லியும் வந்து திருப்ப திருப்ப சேன் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ நான் இன்றைக்கி ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன் அப்படின்னா four point one zero ten. வீத ராக ராக பய குரோதக. வீதனை விடுபட்டு இருக்கணும். எது அதுலேருந்து விடுபட்டு இருன்னு சொல்லி சொல்கிறாருன்னா, ராகம்னா பற்றுதல், பயம்னா பயப்படுறதே தான், இதான் பயம், குரோதம்னா கோபம். இதிலிருந்து நீ விடுபட்டு மண்மையா மாம் உபாஸ்ருதாக அப்படிங்கிறார். மண்மையா மாம் உபாஸ்ருதாக அப்படின்னு என்னன்னா, ஸோ கிருஷ்ணா சொல்கிறது வந்து என்னன்னா, என்மயமாகிடு, வெளியில் யார் மயமும் ஆயிடாது, என்மயமாயி என்னை வழிபாடு பண்ணு. முதல்ல விடுபட்டுரு. வீதகன விடுபட்டுரு. எதுலேருந்து? பயம், அதாவது ராக ராக ராகனா பற்றுதல், அட்டாச்மெண்ட். ஒரு பொருள் மேலே நம்ம ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்கோம் இல்லையா, பிடிப்பாக இருக்கோம் இல்லையா, அது இல்லைன்னா இல்லைன்னா அது பிடிப்பை விட்டுடு. இன்னொன்று பயத்தை விட்டுடு, கோபத்தை விட்டுடு, என்னோட மயமாக மாறு. திங்கிங் எனக்குள்ள கொண்டு வந்து நான் தான் என்கிட்ட சரணாகதி பண்ணிரு. இப்படி யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிருஷ்ணர் சொல்றார், பகவக பகவோ நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பகவோ ஞான தபஸா, அப்படி ஞானத்தினால தபஸ் பண்ணி வந்தவங்க, அறிவினால தபஸ் பண்ணி வந்தவங்க எத்தனையோ பேர் பகவோ நிறையா இருக்காங்க. பூதா மத்பாவம் ஆகதாகா. ஸோ ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் எப்படின்னா அவங்கெல்லாம் எப்படின்னா என்னையவே நினச்சி என்மயமாக மாறி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அனைவரும். அவர்கள் அனைவரும் என்மயமாக மாறி இருக்கக்கூடியவங்க, என்னுடைய தன்மையை அடைந்தவர்கள்னு கிருஷ்ணா சொல்கிறார். ஸோ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கிருஷ்ணா உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, இப்போ ஒரு மனிதன் வந்து பிறந்து இறக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் உங்களுக்கு அதிகம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப காலம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? ரொம்ப காலம் வாழ்கிற மாதிரி தெரியுதா? இல்லை, இது ரொம்ப ஷார்ட் பீரியடில். இப்போது ஒருத்தருக்கு ஒரு வயசு வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ உங்களுடைய வயது என்னன்னு பாருங்கள். முப்பது வ வருடம் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு முப்பது வருடம் போனது ரொம்ப ஈஸியாக போன மாதிரி இருக்குது. முப்பது வயசுனா இப்போது நாற்பது வயசுனா நாற்பது வயசு ஈஸியாக போன மாதிரி இருக்குது. இன்னும் ப்ளஸ் நாற்பது வருடங்கள் ஈஸியாக போயிடுச்சுன்னா அவங்களோட ஆயுசே முடிஞ்சுது இல்லையா? அவ்வளோதான் அவங்க வாழ போகிறாங்க இல்லையா?
வாழக்கூடிய காலத்தில் நீ எதுக்கு பயப்பட்டுட்டு, எதுக்கு உனக்கு குரோதம், எதுக்கு உனக்கு பற்றுது? கிருஷ்ணா சொல்கிறார், மன்மயா உபாஷ் மாம் மன்மயா, அந்த வேர்ட்ஸ் பாருங்க, என்மயமாகி விடு. மாம் உபாஸ்ரிதாக என்னையே சரணாகதி பண்ணு. பகவக பகவோ, அந்த மாதிரி பல பேர் இருந்திருக்கிறாங்க. ஞான தபசா ஞான தபஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நீயும் என்ன பண்ணிடணும், என்னுடைய மயமாக மாறணும். மத்பாவம் ஆகதாக, என்னுடைய பா என்னுடைய தன்மைக்கு வரணும், நீ என்னோட ஸ்வரூபமாக எல்லாரும் மாறணும். கிருஷ்ணா ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு. ஸோ நமக்கு எப்பப்பெல்லாம் மைண்டு குழப்பமாக இருக்கோ, எப்பப்பெல்லாம் முடிவெடுக்கவே முடியலையோ, எப்பெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டம் எனக்கு இல்லைன்னு நமக்கு தோணுதோ, அப்போல்லாம் கிருஷ்ணாவுடைய கீதை எடுத்து படிக்கணும். அதுதான் மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் ஒரு மனிதனுக்கு. எடுத்து படிச்சிங்கன்னா கிருஷ்ணா உங்களுக்கு அது மிகப்பெரிய ஆன்சர் கொடுக்குறாரு. ஸோ கீதை நீங்களும் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ரொம்ப சுலபமாக கற்றுக்கணும், கையில் மணியெல்லாம் இல்லைங்க மேம், ஃப்ரீயாக தான் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கௌரா ஃபவுண்டேஷன் மிகச்சிறந்த ஆப்ஷனாக இருக்கும். கிளாஸ்க்கு வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு link, Monday to Friday six தேர்ட்டிக்கு உங்களுக்கு லிங்க் ஓப்பன் பண்ணுவாங்க. எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நோட்ஸ் எழுதுறதுனா உட்காந்து எழுதலாம். இல்லைன்னா காலையில் கேட்டுக்கிட்டே வேலை செய்யலாம், பாத்திரம் கழுவலாம், ஃபுட்டு பேக் பண்ணலாம், ஒரு ரேடியோ கேட்குற மாதிரி கேட்கலாம், இல்லை இயர்ஃபோன் போட்டுட்டு கேட்கலாம். காலையில் கேட்டுட்டு உங்கள் ஒர்க்கை தொடங்குனீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் டெவலப் ஆவீங்கன்னு சொல்ல முடியாது. காலையில் வந்து உங்களோட மைண்டே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த டைமில் இந்த எனர்ஜி உங்களுக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா அன்றைய நாள் ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கும். ஸோ லிங்க் தேவைப்படணும், தேவைப்படுது, வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, லிங்க் எடுத்துக்கோங்க. டவுட்ஸ் இருந்தால் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. அவங்களுக்கு உங்களுக்கு கிளியர் பண்ணுவாங்க, குரூப்பில் சேர்த்து விடுவாங்க. மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, டெசிஷன் எடுக்கணும்னு விரும்புனீங்கனாலும் சரி, கீதை மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணும். நம்ம கௌரா ஃபவுண்டேஷனில் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். சரிங்களா? எல்லாம் வல்ல பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக இருக்கட்டும். ஓம் தத் சத். Thank you so much.